மயிலாடுதுறை தருமபுரம் ஆதீன மடாதிபதியின் பவள விழா ஆண்டை முன்னிட்டு ரோட்டரி சங்கங்கள் சார்பில் வேலைவாய்ப்பு முகாம் ஆதீன கலை கல்லூரியில் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையை அடுத்த தருமபுரம் ஆதீன இருபத்தி ஏழாவது மடாதிபதி ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகளின் பவள விழா ஆண்டை முன்னிட்டு பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக தருமபுரம் ஆதீன கலைக்கல்லூரி மற்றும் மயிலாடுதுறை ரோட்டரி சங்கங்கள் சார்பில் மாபெரும் தனியார் வேலைவாய்ப்பு முகாம் இன்று ஆதீன கலைக்கல்லூரியில் நடைபெற்றது. இதில் தமிழகம் முழுவதும் இருந்து நாற்பத்தி ஐந்து கம்பெனிகள் பங்கேற்றுள்ளன. முன்னூறுக்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்புகள் வழங்கப்பட உள்ள நிலையில் குறைந்தபட்ச சம்பளம் பன்னிரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து முப்பதாயிரம் ரூபாய் வரை தகுதிக்கேற்ப சம்பளங்கள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. மயிலாடுதுறை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த படித்த இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் ஆர்வமுடன் வேலைவாய்ப்பு முகாமில் பங்கேற்றுள்ளனர்.